Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, Kaathuvaakula Rendu Kaadhal.
சரி, அம்மாவையும் செந்திலையும் கூப்பிடு.
அம்மா, அண்ணன் வந்திருக்கு பாரு.
என்னடி? வாப்பா சரவணா, என்ன திடீர்னு வந்திருக்க?
மா.
ஏய் செந்தில்,
உட்காருங்கம்மா. ஐயய்யா, என்னம்மா சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் அதையே கேட்குறீங்க? நம்ம வீட்டுக்கு நான் எப்போ வேணாலும் வரலாம்ல? இல்லை பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணுமா?
வாண்ணே. என்ன?
வேண்டாம் வேண்டாம், என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்குன்னு மட்டும் கேட்டுறாத. உட்காரு. நான் ஏன் சொல்லிட்டு வரலன்னு கேட்குறீங்களே, முதல்ல சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்கள் என்கிட்ட சொன்னீங்களா? என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி பார்க்குறீங்க? செந்தில் எக்ஸாம் கிளியர் பண்ணதை ஏன் என்கிட்ட சொல்லலை?
இல்லப்பா, வேலை கன்ஃபார்ம் ஆனதும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தோம்.
என்னம்மா யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க? நான் இவன் அண்ணம்மா, என்கிட்ட தானே முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கணும்.
அப்புறம் எப்படின்னு உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு?
கோவில் பூசாரி சொன்னார், செந்தில் எக்ஸாம் கிளியர் பண்ணது மட்டும் இல்லை, அந்த வேலைக்கு 25 லட்ச ரூபா பணம் தேவைங்கிற விஷயத்தையும் என்கிட்ட சொன்னார்.
அதான் அம்மா அதெல்லாம் ஏற்பாடு பண்றது கஷ்டம்னு சொல்லிட்டாங்களேண்ணா. அப்புறம் எதுக்குண்ணே அதை பத்தி பேசிக்கிட்டு? விடுண்ணே, பார்த்துக்கலாம்.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகியா சார் நீங்கள்? இந்தாடா புடி,
என்னதுண்ணே?
திறந்து பாடுறா.
அண்ணா
முதல்ல இதை கொடுக்க வேண்டிய உங்களுக்கு கொடுத்து வேலையை வாங்குற வழியை பாரு.
டேய், என்னடா சரவணா இதெல்லாம்?
என்னடான்னா, நீங்கள் பணம் ஏற்பாடு பண்ண முடியாம கஷ்டப்பட்டு கோயிலில் உட்காந்துருக்கீங்கன்னு பூசாரி சொன்னார். அதை கேட்டுட்டு என்னை சும்மா இருக்க சொல்றீங்களா? ஏம்மா, என் குடும்பத்துக்கு பணம் தேவைப்படுதுன்னு ஒரு மூணாவது மனுஷன் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா? நியாயமா நீங்க தானே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்.
அப்படி கேளுண்ணே. நான் அப்பவே அண்ணங்கிட்ட சொல்லலாம், அது ஏற்பாடு பண்ணி தரும்னு சொன்னேன். அம்மா தான் மாட்டேன்ட்டாங்க.
அப்படி இல்லைன்னு, உனக்கு எதுக்கு கஷ்டம்தான் அம்மா யோசிச்சாங்க.
கஷ்டமா? பெத்த அம்மாவுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் செய்யறது கடமை. அதை போய் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்க.
இதுதான் கடைசி. இனிமே உங்களுக்கு என்ன பண தேவை இருந்தாலும் அதை என்கிட்ட கேளுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், இவ்ளோ பணத்தை நீ எங்க இருந்துடா ஏற்பாடு பண்ண?
ஆமாண்ணே, 25 லட்சங்கிறது பெரிய அமௌண்ட். எப்படி நான் ரெடி பண்ண?
இப்ப அவரை தேடி அந்த வேலை வந்திருக்கு. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது மாமா. ப்ளீஸ் மாமா, வாங்கிக்கோங்க. ம்,
ஆனால் நீ சொன்ன மாதிரி இதை நான் கடனாக தான் வாங்குறேன். எனக்கு பணம் வந்ததும் நான் திருப்பி தந்துடுவேன்.
சரி மாமா. அதே மாதிரி எக்காரணத்து கொண்டும் இந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன்னு நீங்களும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
அது வந்துமா, நான் இந்த பணத்தை என் மாமனார்கிட்ட இருந்து தான் வாங்கினேன். அதை திருப்பி கொடுக்கணும். நான் பார்த்துக்கிறேன் அம்மா. இப்போ அவர் முன்ன மாதிரி இல்லைம்மா. அந்த கேஸ் விஷயத்துக்கு அப்புறம் என் மாமனார் என் மேலே பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருக்காரு. என்னை அவ்வளோ நம்புறாரு. இது மட்டும் இல்லை, எனக்காக நான் என்ன உதவி கேட்டாலும் அதை அவர் தயங்காம செஞ்சு தருவார்மா. அவர் அவ்வளோ நல்லவர்மா. முதல்ல இந்த பணத்தை கொடுத்து அவனுக்கு வாங்க வேண்டிய வேலையை வாங்குங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அண்ணா, இந்த காசு இல்லாம தான் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்கார்ந்துருந்தோம். அதான் பணம் தந்துட்டல்ல, உடனே நான் போய் அவர்கிட்ட கொடுத்து வேலையை கன்ஃபார்ம் பண்ணிடுறேண்ணே.
ம்.
ஆனால் ஒன்று, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த காசை திருப்பி கொடுத்துருவேன், நீ வாங்கிக்கணும், ஓகேவா?
டே இப்போ நல்லா தாண்டா பேசுவ, வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கண்டுக்கிறியான்னு பார்க்கலாம்.
உன்னை யார் கண்டுக்க போறா? நான் அண்ணனையும் அம்மாவையும் தான் பார்த்துப்பேன்.
சரிதான் போடா.
அப்பாடா, ரொம்ப நாள் ஆச்சுமா இப்படி உங்க கூட எல்லாம் சந்தோஷமா பேசி.
அண்ணே, இப்ப புரியுதா கல்யாணம் ஆன பொண்ணுங்களா எதுக்கு அம்மா வீட்டுக்கு போறதுன்னா அவ்வளவு குஷி ஆகுறாங்கன்னு? கடைசியில உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சேனே.
அடி பாவி, என்னையே கிண்டல் அடிக்கிறே நீ?
அண்ணா, நான் சும்மா தான் சொன்னேன்.
ரேணுகா,
அண்ணா விடுனே.
அண்ணா, அவளை விடாதானே.
டேய் செந்தில், விட்றா அவள.
டேய் சரவணா, எங்கடா இருக்க?
டேய் சரவணா, வெளியில வாடா.
வாடா வெளியில. டேய் சரவணா,
டேய், ரெண்டு பேரும் எங்கடா போனீங்க? போன கூட எடுக்காம.
மா தலுமா, முதல்ல அவனை கூப்பிடுங்க.
டேய்
டேய் சரவணா,
டேய் வாடா இங்க.
ஷூ, டேய்
எதுக்குடா இப்ப மாப்பிள்ளை பேர ஏலம் விட்டுட்டு இருக்கீங்க? நீங்க செஞ்ச காரியத்துக்கு.
இருங்கப்பா, அந்த பஞ்சாயத்தெல்லாம் விடுங்க, முதல்ல அவனை கூப்பிடுங்க.
டேய்
ஏய், நீங்க ரெண்டு பேரும் எப்ப ஜெயில இருந்து வந்தீங்க? உங்களை கேஸ் போட்டு ஜெயில வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
ஓ, நீனும் இதுல கூட்டுதானா? புருஷனை பொண்டாட்டி சேர்த்துதான் பண்ணீங்களா?
டேய், என்னடா உளர்ற? அவர் என்ன பண்ணாரு?
மா, அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, முதல்ல அவனை வர சொல்லுங்க.
டேய்
அவனை உண்டு இல்லாம பண்றோம்.
என்னப்பா?
ஈஸ்வரி,
என்னங்க?
ஏண்டா உனக்கு என்ன திமிரு இருந்தா எங்க வீட்டுல இருந்துகிட்டு எங்களுக்கு எதிராக வேலை பார்ப்ப?
நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
டேய், மாப்பிள்ளை எதுக்குடா அடிக்க போறப்போ?
ஏண்டா உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? மாப்பிள்ளை என்ன செஞ்சாருன்னு அப்படி எகிரிட்டு போயிட்டு இருக்க?
என்ன செஞ்சானா? ஒரு நாள் பூரா ஸ்டேஷன்ல இருந்ததுக்கு இவன் தான் காரணம்.
ஸ்டேஷன்ல இருந்தீங்களா? என்னடா சொல்றீங்க? அதான் பொய் கேஸ்ன்னு சொல்லி பிரச்சனையை முடிச்சிட்டோமே, அப்புறம் எதுக்குடா நீங்க ஜெயில இருந்தீங்க?
இது ஏன் என்னன்னு கேட்காதம்மா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்.
இவனை சும்மா விடக்கூடாது.
நிறுத்துன. நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு ஸ்டேஷன்ல இருந்தீங்கன்றது எனக்கும் தெரியும். தேவையில்லாம எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்துடாதீங்க. முதல்ல ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்புங்க.
ஓ, நீ இவனுக்கு சப்போர்ட்டா?
ஆமா, அவர் எந்த தப்பும் செய்யலையே. அவருக்கு சப்போர்ட் பண்ணாம உங்களுக்கா சப்போர்ட் பண்ணுவேன்?
பாத்தியானே நம்ம தங்கச்சிய நம்மளுக்கு எதிராக எப்படி மாத்தி வச்சிருக்கானு?
மச்சான், அப்படிலாம் இல்ல. நான் சொல்ல வரதை கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க. நான்
வாங்கிட்டே என்ன பேச்சு? எங்க வீட்டுக்கு பொழைக்க வந்த பையன் நீ.
அப்பா,
உனக்கு என்ன தைரியம் இருந்தா எங்க அப்பாவுக்கு நான் பண்ண போன நீ எடுத்து பேசியிருப்ப. எடுத்தது மட்டும் இல்லாம நாங்க யாருன்னு தெரியாதுன்னு வேற சொல்லியிருக்க. உன்னை என்ன பண்ற பாரு.
அண்ணா, ஏய்
டேய், அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளை, என்னடா பண்ற நீ?
என்னடா பண்ற?
இதுக்கு மேல இவனை விட்டு வச்சா நாங்க இந்த வீட்டுல ஆம்பளையா இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும்.
ஏய், நிறுத்துன.
யோ
இன்னொரு தடவை அவர் மேல கை வச்ச அண்ணங்கிற மரியாதை கேட்டுரும். ஆமா
அவன் கூட சேர்ந்துகிட்டு எங்களை ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னடி நொன்ன போடி அந்த பக்கம்.
அப்பா,
ஈஸ்வரி, டேய் இவனுங்களோ.
டேய்
என்னடா
மச்சான் கொஞ்சம் கேளுங்க.
டேய், போனா போகுது புள்ளையாச்சே, நானும் பொறுத்து போனா என் பொண்ணைய நீ முன்னாடி தள்ளி விடுற, தொலைச்சிருவன் ஜாக்கிரதை.
நீங்க என்னப்பா என்ன நடந்திருக்குன்னு தெரியாம அவளுக்காக இவன் அடிக்கிறீங்க?
டேய், அப்படி என்னதாண்டா நடந்தது? மாப்பிள்ள அப்படி என்னதாண்டா தப்பு செஞ்சாரு?
மா, அவரு எந்த தப்பும் செய்யல. தப்பு செஞ்சது இதோ நிக்கிறானுங்களே இவனுங்க ரெண்டு பேரும் தான். அதுவும் யாராலையுமே ஏத்துக்க முடியாத தப்பு பண்ணிட்டு வந்திருக்கானுங்க இவனுங்க.
ஈஸ்வரி சும்மா இரு ஈஸ்வரி, ஏன் இதெல்லாம்?
நீங்க பேசாதீங்க. நேத்தே இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிருக்கணும். சொல்லாம விட்டதுனால்தான் இப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்படி குதிச்சுட்டு நிக்கிறானுங்க.
ஏ தங்கம், என்ன நடந்தது நீயாவது சொல்லு.
அப்பா, நேத்து இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு தெரியுமா அரெஸ்ட் ஆனாங்க?
ஈஸ்வரி வேண்டாம், ஏன் தேவையில்லாம்?
மாப்பிள கொஞ்சம் அமைதியா இருங்க, நீ சொல்லுமா.
விபச்சாரம் நடக்குதுன்னு ஒரு லாட்ஜ்ல போலீஸ் ரெய்ட் பண்ணிருக்காங்க. அங்கதான் இவனுங்க ஒருத்தியோட, அதுவும் இவனுங்க செஞ்ச தப்புக்காக நீங்க ஸ்டேஷன்ல இருக்கும்போது அத பத்தின கவலை கொஞ்சம் கூட இல்லாம ரெண்டு பேரும் இப்படி ஒரு கேவலத்தை பண்ணிருக்காங்கப்பா. அதனாலதான் இவங்களை காப்பாத்த வேண்டாம், ஸ்டேஷன்லயே இருந்ததான் புத்தி வரும்னு அப்படியே இவரை விட சொல்லிட்டேன். அது தப்பாப்பா?
தப்புதான் தங்கம், தப்புதான்.
அப்பா
இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் நீ எங்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா அப்பவே இவனுங்க ரெண்டு பேரையும் அடிச்சே கொன்னு போட்டிருப்பேன். அதை விட்டுட்டு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு தப்பு பண்ணிட்டியாமா?
மாமா மாமா
அப்பா அப்பா
புள்ளைங்களாடா நீங்க,
மாமா மாமா
வேண்டாப்பா, அப்பா
புள்ளைங்களாடா நீங்க.
மாமா வேணாம் மாமா, மாமா விடுங்க.
வேண்டாப்பா, வேண்டாப்பா, அப்பா விடுங்க, வாங்கப்பா.
பெத்த அப்ப ஸ்டேஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சும் ஓடி வந்து பார்க்க துப்பு இல்ல, பொம்பளையை தேடி போயிருக்கானுங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? நம்ம குடும்ப கௌரவத்தை காலி பண்ற மாதிரி செஞ்சிட்டீங்களாடா. சே, இந்த வேலை செஞ்சதுக்கு இந்த வீட்டு வாசப்படி மிதிக்கிறதுக்கே நீங்க யோசிச்சிருக்கணும். ஆனா என்ன திமிரா இங்க வந்து என் மாப்பிள்ளை மேலே கை நீட்டுறீங்க.
பிரச்சனைன்னு வந்ததும் அவர் ஒன்றும் உங்களை மாதிரி ஓடி ஒளியல. ஸ்டேஷனுக்கு வந்து உண்மை என்னன்னு எடுத்து சொல்லி என்னை இங்க கூட்டு வந்திருக்கார். அவரு மேல கை வைக்கிறதுக்கு உனக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்கு?
மாமா விடுங்க மாமா, இப்போ எதுக்கு அதெல்லாம்?
டேய் நிறுத்துறா. அவர் எங்க அப்பா, அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம்.
அப்பா, இவன்
இந்த குறுக்க பூந்து சமாதானம் பண்ற வேலை வேணாம்.
மச்சான் நான்
டேய் நிறுத்துடா. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு என்னடா இருக்கு? பொறுக்கி பயலுவலா. இந்த பாரு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. வெளியே போங்கடா.
மாமா
உங்களை தாண்டா சொல்றேன், வெளியே போங்க.
ஏங்க என்னங்க நீங்க சின்ன பிரச்சனைக்கு போய் பாவம் இவனுங்களை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்க?
அடிங்க. எதிரி சின்ன விஷயம். வட்டி காசை வசூல் பண்ண போன இடத்துல பொம்பளை புள்ள மேல கைய வைப்பேன்னு சொல்லி ஊரே பாக்குற மாதிரி போலீஸ் ஜீப்ல என்னை ஏத்திட்டு போனாங்களே, அது சின்ன விஷயமா? சரி, செஞ்ச தப்புக்கு அவனுங்க வருத்தமாவது பட்டானுங்களா? விபச்சார கேஸ்ல அரெஸ்ட் ஆகி குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி நிக்கிறானுங்க. இதெல்லாம் உனக்கு சின்ன விஷயமா? வாயை மூடிட்டு நிக்கணும், இல்ல இவனுங்களோட சேர்த்து உன்னையும் வெளியே துரத்தி விட்டுருவேன், ஜாக்கிரதை. டேய், இன்னும் எதுக்குடா இங்க நின்றுட்டு இருக்கீங்க? உங்களை மாதிரி ஒழுக்கம் இல்லாத பசங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுல இடமில்ல, வெளியே போங்கடா.
என்னங்க
வெளியே போங்கடான்னா முறைச்சிக்கிட்டா நிக்கிறீங்க. போடா
எனக்கு
மாமா மாமா இருங்க மாமா.
போடாங்கிற போடா,
மாமா
வேண்டாங்க.
போங்கடா, போங்கடா, போங்கடா வெளியே.
மாமா.
எனக்கு.
இனிமே எனக்கு ஒரே பொண்ணுதான், அது என் பொண்ணு ஈஸ்வரி மட்டும்தான். இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கணும்னு கூட வந்துடாதீங்க. போங்க எல்லாரும் உள்ள போங்கன்றல்ல.
என்னம்மா அன்னைக்கு பணம் செலவாகும்னு சொன்னதும் ரொம்பவே யோசிச்சீங்க. இப்போ உடனே பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டீங்களே.
பின்ன இந்த சான்ஸை மிஸ் பண்ண முடியுமா?
ஆமாங்க, இவன் அண்ணன் விஷயத்த கேள்விப்பட்டதும் உடனே பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டான். எப்படியோ வேலை கிடைச்சு இவன் செட்டில் ஆயிட்டானா போதும், என் குடும்ப நிலைமை மாறிடும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இந்த பணத்தை கொடுத்ததும் கண்டிப்பா இவனுக்கு வேலை கிடைச்சிரும்ல?
என்னம்மா நீங்க இப்படி கேட்டீங்க? என்னை பார்த்தா வேலை வாங்கி தரேன்னு உங்ககிட்ட காசு வாங்கிட்டு ஏமாத்துற ஆள் மாதிரியா தெரியுது. என்னம்மா நீங்க?
சேச்சே, அப்படிலாம் நினைக்காதீங்க. அம்மா ஏதோ யதார்த்தமா தான் கேட்டாங்க. என்னதான் இருந்தாலும் 25 லட்சங்கிறது பெரிய காசு இல்லையா? அதான் அவங்களுக்கு ஒரு சின்ன பயம்.
எந்த பயமும் வேண்டியதில்லம்மா. 100% செந்திலுக்கு வேலை உறுதி. அதுக்கு நான் கேரண்டி.
நானும் உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் தான். 25 லட்சம் புரட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கும் தெரியும். அதனால அவ்வளவு அசால்ட்டா நான் இருந்துட மாட்டேம்மா. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கஷ்டப்படுற வீட்டு பசங்களுக்கு என்னாலான உதவிய ஒரு சர்வீஸாவே பண்ணிட்டு இருக்கேனே. அப்புறம் எதுக்குமா உங்களுக்கு பயம்? கூடிய சீக்கிரத்துல உங்க பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு அபிஷியலாவே ஃபோன் வரும். அப்படி வரலனா நான் என் பேரை மாத்திக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
இந்தாங்க சார், நீங்கள் கேட்ட பணம்.
செந்தில், இருப்பா. பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அப்பா படத்துக்கிட்ட வச்சு வேண்டிட்டு கொடு.
ஆமாம்மா, ஒரு நல்ல விஷயத்துக்கு கொடுக்குறீங்க, அதை அப்பா ஆசீர்வாதத்தோட தான் தரணும். போய் அப்பா கிட்டே வச்சு கொடுப்பா.
ம், சரிங்கம்மா.
என்னம்மா விளக்கு அணைஞ்சிருச்சு?
ரேணுகா, ஃபேன் காற்றுல அணைஞ்சிருக்கோம், அதுக்கு ஏன் இப்படி பதற? போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வா போ. சார் இங்கே வாங்க சார். சார், உடனே இந்த அமௌண்ட்டை கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து வேலையை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க சார். உங்களை தான் பெருசாக நம்பிக்கிட்டு இருக்கேன்.
நான் பாத்துக்கிறேன் தம்பி. அதான் சொன்னேன்ல, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நானே நேரா போய் அங்க எனக்கு தெரிஞ்ச பேனல் மெம்பர் ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்த்து உன் வேலையை கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேவா?
சரிங்க,
என்னம்மா, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷங்க.
ம், சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். மற்ற விஷயத்தெல்லாம் தம்பிக்கு நான் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன். ஆ, வரேம்மா.
சரிங்க,
ஆ தம்பி வரேன். All the best.
Thank you sir.
அம்மா வரேன்.
சரி வாங்க.
ஆ சரி.
ரேணுகா, ஒரு ரூபா காயின் இருந்தாத்தா?
எதுக்கு? உண்டியல போடுறதுக்கா?
ஆமா, கிட்டத்தட்ட வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல. அப்ப சந்தோஷம் உண்டியல்ல காசு போடணும்ல.
சரி இரு, எடுத்துட்டு வரேன். ம்.
தம்பி மனோகரே, என்னப்பா இப்படி பகலில் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க? இப்பதான் நானே கேள்விப்பட்டேன், வட்டி பணம் வசூல் பண்ண போன இடத்துல ஏதோ பிரச்சனையாமே. தண்டபாணியை அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களாமே. அப்ப நான் போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ண வந்தா எந்த பிள்ளைக்கு தான் கோவம் வராது? சரி விடுங்க, அதுக்காக இப்படியா உட்காந்து தண்ணி அடிச்சிருப்பீங்க?
அப்ப நான் அப்பன். இன்னொரு வாட்டி அந்த ஆளை பத்தி பேசுனீங்க உங்களை அடிச்சே சாவடிச்சிருவேன். இன்னைக்கு வந்து அந்த சரவண பையனுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களே வீட்டை விட்டு வெளில அமிச்சிட்டான். அவனா ஒரு அப்பனா?
என்னது, வீட்டை விட்டு விரட்டிட்டானா? என்னப்பா சொல்ற? என் மனோகரு, நீனாவது உண்மையை சொல்லுப்பா.
டேய் சரவணா, எங்கடா இருக்க?
டேய் சரவணா, வெளியில வாடா. ஏண்டா உனக்கு என்ன திமிரு இருந்தா எங்க வீட்ல இருந்துகிட்டு எங்களுக்கு எதிராக வேலை பார்ப்ப?
ஐயோ, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஏய், விபச்சாரம் நடக்குதுன்னு ஒரு லாட்ஜில் போலீஸ் ரெய்டு பண்ணிருக்காங்க. அங்கதான் இவனுங்க ஒருத்தியோட.
தப்பு பண்ணிட்டியாமா?
மாமா மாமா
அப்பா, அப்பா வேண்டாம்ப்பா,
புள்ளைங்களாடா நீங்க,
மாமா மாமா
அப்பா வேண்டாம்ப்பா,
புள்ளைங்களாடா நீங்க?
மாமா வேணாம் மாமா, மாமா விடுங்க
வேண்டாம்ப்பா, அப்பா விடுங்க, வாங்கப்பா.
பெத்த அப்ப ஸ்டேஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சும் ஓடி வந்து பார்க்க துப்பு இல்ல. பாரு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. வெளியே போங்கடா. போடா
எனக்கு
மாமா.
போடாங்கிற போங்கடா, போங்கடா வெளியே.
மாமா இருங்க மாமா. மாமா
எனக்கு
அந்த சரவணனால எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாரு.
என்னப்பா சொல்றீங்க? நீங்க சொல்றத நம்புற மாதிரியே இல்லையேப்பா. தண்டபாணி எப்படி உங்க மேல கை நீட்டினா? பிள்ளைங்கன்னா அவ்வளோ பாசமா இருப்பானே, தண்டபாணி அப்படிப்பட்ட ஆளே கிடையாதப்பா.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த சரவணன் தானே. நல்லவன் மாதிரி நடிச்சு ஈஸ்வரிய எங்களுக்கு எதிரியா திருப்பிட்டான். அவனால அப்பாவும் எங்களை எதிரியா பாக்குறாரு. நான் தான் சொன்னலண்ணே, அவன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. அவன் சின்ன புத்தியை காட்டிட்டான் பாத்தீங்களா?
கரெக்ட் தான்ப்பா. நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கணும்ல. இந்த மாதிரி நேரத்தில் பொம்பளை சாவகாசம் உங்களுக்கு தேவையா?
யோ.